ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தினசமலரை இன்னைக்கு நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான இட்லி தூஸுக்கு ஒரு பக்காவான ஒரு கிரேவி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம் குயிக்காக பண்ணிடலாம் நார்மலாக நீங்கள் வந்து தக்காளி சட்னி தேங்காய் சட்னி சாம்பார் இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிட்ருப்பீங்க ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் பங்களத செய்கிறதுன்னு பார்த்துடலாம் அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு என்ன சேர்த்துக்கலாங்க என்ன நல்ல சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க எல்லாம் நல்லா பொறிஞ்சு உடஞ்சி வந்ததும் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பில உள்ள சேர்த்துக்கலாங்க அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து பண்ணுங்கள் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாத்தையும் நல்லா வதக்கி தக்கிட்டுலாங்க அதுக்கப்புறம் கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா உங்களுக்கு பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாங்க நம்ம இதுக்கு வந்து வேற எந்த மசாலும் சேர்க்க போறது இல்லைங்க வரமிளகா தோல் சேர்க்க போகிறது இல்லை இந்த பச்சை மிளகா மட்டும் தான் நம்மளுக்கு காரங்க அதனால வந்து நீங்க எவ்வளவு உங்களுக்கு காரத்திற்கு ஏற்ப நீங்க பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அடுத்ததாக ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீல வக்கலை கட் பண்ணிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம்

அவ்வளோதாங்க காரத்திற்கு நாங்கள் வந்து வேற எந்த வரமிளகாத்தூளும் சேர்க்கலங்க இவ்வளோதாங்க அதனால் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது உங்களுக்கு காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம் அதுவும் பத்தலைன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வேணால் வரமிளகா தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க இது எல்லாம் நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும் அது இடையிலேயே ஒரு மிக்ஸி கப்பில் ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க அடுத்ததாக கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு பீஸ் குட்டி பீஸ் தேங்காவை நல்லா பொடிப்படியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம் அடுத்ததாக பருப்பு நல்லா அலசிட்டு ஒரு பத்தே பத்து நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம்ங்க ரொம்பலாம் நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம இதெல்லாம் செய்கிற காய இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்க அதே டைமில் இதை ஊற வச்சால் மட்டும் போதுங்க அதை நல்லா ஊற வச்சுட்டு அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க ஆல்ரெடி நம்ம வந்து சோம்பு வந்து தாளச்சிருக்கோம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க இது எல்லாத்தையும் நல்ல ஒரு மையம் ஒரு விழுதாக எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க டேஸ்ட் ரெடி இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம் அடுத்ததாக நம்மளோட இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சூப்பராக நல்லா வதங்கி வந்தாச்சு நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் முழுசு முழுசாக இல்லாமல் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கலாங்க உடனே தண்ணி சேர்க்க வேணாங்க கரண்டி வச்சு இதோட பச்சை எல்லாம் போகிற மாதிரி நாம் இந்த தக்காளி வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த பச்சை எல்லாம் போய் ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சிருக்கோம் அதனால் அந்த பச்சை எல்லாம் போகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா மிக்ஸி கப்பில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா உள்ள சேர்த்துக்கலாங்க உங்களுக்கு கூட வேணும்னா நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம் ஏன்னா நம்ம வந்து தோரம்பரப்பு சேர்த்துருக்கனால இது நல்லாவே திக்காகும் தோரம்பரப்பு தேங்காய் எல்லாமே சேர்த்திருக்கனால இந்த கிரேவி கொதிக்க கொதிக்க நல்லாவே திக்காகும் அதனால கொஞ்சம் கூட இன்னும் கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இந்த கட்டி எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம் நல்லா கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம் அந்த கட்டிக்கிட்டே ஏதாவது இல்லாமல் நல்லா அந்த தண்ணி கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க உங்களுக்கு காரம் கூட பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வரமிளகாத்தூள் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க எல்லாத்தையும் நல்லா எதுவும் இல்லாமல் தண்ணி இந்த பத்தத்துக்கு நான் இப்போ சேர்த்துருக்கேங்க இது கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இன்னும் நல்லாவே திக்காகும் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டுக்கலாங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மிதமான தீயில இது கொதிக்க விட்டுக்கலாங்க அவ்வளோ தங்க ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக எல்லாம் கொதித்து அருமையாக தயாராகிடுச்சு கடைசி கொஞ்சமாக நிற்கிற மல்லித்தலை சேர்த்துட்டு அப்படியே ஒரு இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள் நிறைய தண்ணி ஊற்றுறோம் இங்கே கொதிச்ச உடனே எவ்வளோ திக்காயிருச்சுன்னு மட்டும் பாருங்கள் இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப அருமையான நல்ல மனமான சூப்பரான ரெசிப்பியாக இருக்குங்க தோரம்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால ப்ரோட்டீன் நிறைஞ்சிருதுங்க குழந்தைங்களுக்கெல்லாம் அதை கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நல்ல கிராமத்தில் பாட்டிங்கள்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க அதே டேஸ்ட்லாம் ரொம்ப பக்குவமாக இருக்குங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க நன்றி